மைசூர் பாக்கு செய்ய குக்கர் இருந்தால் மட்டும் போதுமா? ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. இது நான் கடையில் வாங்கின கடலை மாவு தாங்க. 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரே அளவுள்ள கப்பில் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இதை நாம் சலிச்சு எடுத்துக்கலாம். நாம் எந்த பேனில் இந்த கடலை மாவை வறுக்க போகிறோமோ அதிலே நாம் சலிச்சு விட்டுக்கலாம். நான் வலக்கரண்டியில் மாற்றி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே சலிச்சிட்டேன். இதில் குருணை எதுவுமே இல்லை. சில நேரம் நம்ம சலிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா குருணை இருக்கும். அதுக்காக தான் நம்ம சலிச்சுட்டு பயன்படுத்துறது நல்லது. சலிச்ச இந்த மாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம மாவு சலிச்சு வச்ச இந்த பேனை நான் ஸ்டவ்வில் வச்சுட்டேங்க. பேன் சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. பேன் சூடான உடனே மிதமான தீயில் வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் போல் நம்ம மாவு வறுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மாவோட நிறம் மாறக்கூடாது, நல்லா வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். ஒரு 2 நிமிஷம் போல் நான் வறுத்துட்டேங்க. இப்போ நல்லா வாசம் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே ஒரு 10 செகண்டு இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா இந்த மாதிரி அப்படியே பரட்டி விட்டுடுங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், சூடு நல்லா ஆறணும். இந்த கப்பில் ஒரு கப்பு நம்ம கடலை மாவு எடுத்தோங்க. அதே கப்பில் ஒரு கப்பு நெய் பயன்படுத்தணும். உங்களுக்கு நெய் முழுவதும் பயன்படுத்துறது பிடிக்கும்னா நீங்கள் அப்படி சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு நெய் எடுத்துருக்கிறேன். கூட அரை கப்பு வாசனை இல்லாத எண்ணெய் அதை சேர்த்துக்க போகிறேன். ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்க்குறேன். இல்லை நெய்யே வேண்டாம்னு நினச்சிங்கன்னா முழுவதும் எண்ணெயை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயும் நெய்யும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நாம் வறுத்து வச்ச கடலை மாவு இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. நாம் கலந்து வச்ச இந்த நெய் இதில் பாதி இந்த கடலை மாவில் நாம் சேர்க்கணும். பாதி சேர்த்துட்டு மீதியை அப்படியே வச்சுக்கோங்க, மறுபடியும் நமக்கு தேவைப்படும். இந்த நெய் சேர்த்துட்டு இந்த நெய்யும் எண்ணெயும் சேர்த்த மிக்ஸ் இதில் சேர்த்துட்டு கடலை மாவை நல்லா கலந்து விட்டுடுங்க. நெய்யோடு சேர்த்து கடலை மாவை நல்லா கலந்தாச்சுங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. நான் கடலை மாவு வறுத்த அந்த பேனையை சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தோமோ அதே அளவுள்ள கப்பில் தான் எல்லாமே அளக்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். அதே அளவுக்கு 250 கிராம் அளவுள்ள கப்பில் நான் ஒரு கப்பு கருப்பட்டி எடுத்திருக்கேன். அதாவது பனை வெல்லம் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக உடச்சி பவுடர் மாதிரி உடச்சி வச்சுருக்கிறேன். அதை இந்த பேனில் நம்ம சேர்த்து விட்டுடலாம். அதே கப்பில் அரை கப்பு தண்ணி. இந்த வெல்லம் இதில் கரைஞ்சி கொதிச்சு வந்தால் போதுங்க. இதில் பதம்லாம் எதுவுமே தேவையில்லை. நாம் சேர்த்த கருப்பட்டி இப்போ நல்லா கரைஞ்சிடுச்சுங்க தண்ணியில். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரைஞ்சிட்டு கொதிச்சு வந்தால் போதும். இதை நாம் வடிகட்டிக்க போகிறோம். நாம் கொதிக்க வச்ச இந்த வெல்லம் தண்ணியை இந்த குக்கர் பாத்திரத்தில் நான் வடிகட்டிக்கிறேன்.
இதில் தூசி தும்பு இருந்தால் நமக்கு அதில் தங்கிடும். அதுக்காக தான் வடிகட்டிட்டு சேர்க்குறோம். நான் கருப்பட்டி சேர்த்து செய்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்து கூட செய்யலாம். நாம் கருப்பட்டி இந்த வெல்லம் தண்ணியை நம்ம வடிகட்டிட்டோங்க குக்கர் பாத்திரத்தில். இப்போ கலந்து வச்ச இந்த கடலை மாவு, நெய் எண்ணெய் சேர்த்து தான் கடலை மாவை நம்ம கலந்து வச்சோம். அதை இது உள்ளே வச்சிடலாம். இதுக்கு மூடி போட்டு விட்டுருங்க இந்த கடலை மாவுக்கு. குக்கர் மூடியில் பார்த்தீங்கன்னா கேஸ்கெட் போட்டுக்கோங்க, வெயிட்டும் போட்டுக்கோங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. 2 விசில் விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷர் நல்லாவே ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நான் மூடியே ஓப்பன் பண்ணிடுறேன். இப்போ நம்ம மூடி வச்ச இந்த கிண்ணம் இதே நாம் திறந்துடலாம். திறந்துட்டு கிண்ணத்தை நாம் வெளியே எடுத்துக்கணும். நம்ம கலந்து வச்ச கடலை மாவை நான் இடுக்கி வச்சு எடுத்துட்டேங்க. இந்த வெல்லம் தண்ணியில் அதை நாம் சேர்த்து விட்டுடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எதுக்காக இந்த மெத்தடில் செய்யணுன்ட்டு நீங்கள் கேட்பீங்க. இப்படி செய்யும் பொழுது பாகு பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். சீக்கிரமாகவே இந்த ரெசிபியை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்கும். ஏன்னா நம்ம வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தலை, கருப்பட்டி பயன்படுத்தி தான் செய்கிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் கலந்தவுடனே பாருங்கள், நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு, அப்படியே இறுகவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நாம் எடுத்து வச்ச மீதம் இருக்கிற அரை கப்பு நெய் அதை இதில் சேர்த்துக்கலாம். நெய் எண்ணெய் தான் நம்ம கலந்து வச்சுருந்தோம், அதை இதில் சேர்த்து விட்டுக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடணும். ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுக்கோங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷமாக நான் கலந்து விட்டுட்ருக்குறேங்க. ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிட்டேன். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ஹை ஃப்ளேம் வைக்கக்கூடாது, கரிஞ்சு போயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊற்றுன அந்த எண்ணெய் நெய் கலந்தது அது வந்து வெளியே விட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தாங்க பதம் வரும். இன்னும் கொஞ்ச நேரம் நாம் கலந்து விட்டுட்டே தான் இருக்கணும். நாம் சேர்த்த எண்ணெய் நெய்லாம் பாருங்கள் அப்படியே வெளியே வந்திருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து அந்த மாவு நல்லா உறிஞ்சிடும். இன்னும் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு தயாராகிடும். மறுபடியும் நான் ஒரு 5 நிமிஷமாக கலந்து விட்டுட்ருக்குறேங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு தான் நான் கலந்துட்டுருக்கிறேன். பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே திரண்டு வருது. இதுதான் சரியான பதம். இதுக்கு மேலே நம்ம கலந்து விட்டோம்னா ரொம்ப ஹார்டாகிடும். நமக்கு சாஃப்டான மைசூர் பாக்கு வேணும்னா இந்த பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நான் ஒரு கண்ணாடி பவுலில் நெய் தடவி வச்சுருக்கேங்க, அதில் மாற்றி விட்டுக்கிறேன். பவுலுக்கு மாற்றிட்டு உடனே நம்ம நெய் தடவுன ஸ்பூனு இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு நம்ம லெவல் பண்ணி விட்டுக்கணுங்க. இல்லைன்னா உடனே சூடு ஆறிடும். அதனால் எவ்வளோ குயிக்காக முடியுமோ அவ்வளோ குயிக்காக லெவல் பண்ணிடணும். நான் இந்த மாதிரி ஸ்பேச்சுலா வச்சு அப்படியே லெவல் பண்ணி விட்டுட்டேங்க. இப்போ இது நல்லா சூடு ஆறணும். அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் சூடு நல்லா ஆற விடலாம். இப்போ நல்லாவே சூடு ஆறிடுச்சுங்க. இதை நான் அப்படியே கவுத்து போட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். கவுத்துட்டு தட்டி விட்டால் போகிறோம், இறங்கிடும்.
கவுத்து போட்டுட்டு தட்டின உடனே அதுலேருந்து கழண்டு வந்துருச்சுங்க. நான் பவுலை வெளியே எடுத்துடுறேன். சூப்பராக தயாராகிருக்கு. நம்ம சேர்த்த அந்த எண்ணெய் நெய்லாம் அப்படியே மேலே இருக்குது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கருப்பட்டியை வச்சு கடலை மாவை பயன்படுத்தி அருமையான மைசூர் பாக்கு தயார் பண்ணிட்டோம். நார்மலாக மைசூர் பாக்கு செய்கிறதா இருந்தால் நம்ம வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தி செய்வோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே ஆரோக்கியம் தாங்க. நீங்கள் கேட்பீங்க, நெய் எண்ணெய்லாம் சேர்க்குறீங்க எப்படி ஆரோக்கியம்னு. எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் நெய் மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். இல்லை நெய் சேர்க்குறது பிடிக்காதுன்னா எண்ணெய் மட்டுமே கூட சேர்த்துக்கலாம். அது சேர்க்காம இந்த ரெசிபி நம்ம செய்ய முடியாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வெல்லம் சேர்த்து செய்யலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கருப்பட்டி சேர்த்து செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம கடையில் போயிட்டு வாங்கினா அதிக விலை கொடுத்து நம்ம வாங்க வேண்டியிருக்கோங்க. ஒரு 1/4 கிலோ கருப்பட்டி வாங்கினா போதும். வீட்டில் கடலை மாவு இருக்கும், நெய் இருக்கும், இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சுலபமாக நாம் செஞ்சிடலாம். குறைஞ்ச செலவுலேயே நம்ம வீட்டில் செய்யலாங்க. அதுலேயே நான் சொன்ன மெத்தடு பார்த்தீங்கன்னா பாகுபதம் எதுவுமே தேவை கிடையாதுங்க. அதே மெத்தடில் செஞ்சிங்கன்னா மொத்தமே பார்த்தீங்கன்னா 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம கிண்டி கிளறி நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். நான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தான் மைசூர் பாக்கு ரெடி பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் முன்னாடியே நீங்கள் பவுலுக்கு மாற்றிடுங்க. இப்போ நான் எல்லா துண்டுகளும் கட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லாவே வந்திருக்குது எனக்கு. நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன். பாருங்கள், கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது, ரொம்ப ஹார்டாக இல்லை, கொஞ்சம் சாஃப்டாக உடைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இன்னும் சாஃப்டாக பஞ்சு மாதிரி வேணும்னா நான் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 3 நிமிஷத்துலேருந்து 4 நிமிஷம் முன்னாடியே நீங்கள் பவுலுக்கு மாற்றிக்கலாம். மொத்தமே பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம மைசூர் பாக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்ததை கடையில் வாங்கி கொடுக்காம நம்ம வீட்டில் கருப்பட்டி வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறது ரொம்பவே ஆரோக்கியம் தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோடு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.